ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கதைகள்னால் ரொம்ப பிடிக்குமா? அப்போ அக்பர் பீர்பால் இவங்களை பற்றி தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. இன்றைக்கி நம்ம பீர்பால் கதைகளில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னொரு காலத்தில் பாரசீக மன்னர் பீர்பாலை தங்களோட நாட்டுக்கு சிறப்பு விருந்தினராக அனுப்பி வைக்கும்படி அக்பருக்கு ஒரு ஓலை அனுப்பினார். அக்பரும் அவரோட அழைப்புக்கு மதிப்பு கொடுத்து பீர்பாலுக்கு நிறைய பரிசு பொருட்களை கொடுத்து பாரசீக நாட்டுக்கு அனுப்பி வச்சார். பீர்பாலும் பரிசு பொருட்களோட பாரசீக நாட்டிற்கு போனார். பாரசீக மன்னர் பீர்பாலோட அறிவுத்திறனை சோதிக்க நினைச்சாரு. ஒரே மாதிரி ஐந்து ஆசனங்களை செஞ்சு அவரை மாதிரியே உருவமுடைய இன்னும் நாலு பேரை அதில் அமர வச்சார். பீர்பாலும் பாரசீக மன்னரை பார்க்கிற ஆவலோட அரசவைக்குள்ள வந்தார். ஒரே மாதிரி ஐந்து பேர் உட்காந்துருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டார். கொஞ்ச நேரம் எல்லாரையும் உத்து பார்த்துட்டு அரசர்கிட்ட போயிட்டு பாரசீக மன்னருக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்த பரிசு பொருட்களை அரசர்கிட்ட கொடுத்தாரு. அரசருக்கு ஒரே ஆச்சரியம், நான் தான் அரசர்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு பீர்பாலை கேட்டார். அதற்கு பீர்பால், மீதி நாலு பேரோட கண்களும் உங்கள் மேலே தான் இருந்தது, நீங்கள் தான் கம்பீரமாக என்னையே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னார். இப்படித்தான் நீங்கள் அரசர்னு நான் கண்டுபிடிச்சேன்னு சொன்ன பீர்பால், என்னதான் நம்ம போலியாக நடித்தாலும் நம்மளோட செயல்களை முகத்தின் மூலம் தெரிஞ்சுக்கலாம், இதை தான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னார். பீர்பாலோட அறிவுத்திறனை பாராட்டின அரசர் அவருக்கு நிறைய பரிசு பொருட்களை கொடுத்து கொஞ்ச நாட்கள் வந்து அவரை விருந்தினராக தங்க வச்சு அதுக்கப்புறம் டெல்லிக்கு அனுப்பி வச்சு. இந்த கதையின் நீதி என்னன்னா, என்னதான் நீ மாறுவேடம் போட்டாலும் உன் உண்மையான தோற்றம் முகத்தில் தெரியும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.